சப்ஸ்கிரைப்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டிஷ் என்னன்னா நம்ம முலாம்பழம்.
வெயில் காலத்துல தான் கரெக்ட்.
வெயில் காலத்தில் நம்ம வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதுங்க. அதனால டெய்லி நம்ம எதையாச்சும் ஒரு ஜூஸை போட்டு நம்ம வீடியோவும் போட்டால் அப்படி இருக்கும், நம்மளும் சாப்பிட்டா அப்படி இருக்கும் இல்லைங்களா? நீங்களும் உங்கள் குட்டீஸுகளுக்கு நீங்கள் போட்டு தராமல் இருக்க மாட்டீங்க. இருந்தாலும் இந்த அம்மாச்சியாகவும் அப்பத்தாவும் நினச்சி நீங்கள் வந்து இதை சாப்பிடுங்க. வெயிலில் வெளியில் அலைய வேணாம். அம்மா அப்பா கொடுக்குறத உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டிங்கன்னா உடனே செய்து தர அம்மா இருக்காங்க, செய்து தந்துடுவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஜூஸ் போட ரெடி ஆகலாங்க.
நம்ம எவ்வளோ நாளாக சொல்லி இந்த விதை இந்த மாதிரி அதுல நிறைய சாறு வரும்.
அதுலேயே சாறு நிறையா. இப்போ ஜாரில் போட்டு அரைச்சிடலாங்க. இதை எடுத்துக்கலாம். எல்லாம்
அலாக்கந்துரும்.
ஏலக்காய் தூள் போட்டுடலாங்க.
இதெல்லாம் அடிச்சு வச்சிருங்க. பழத்தெல்லாம்
நாட்டு சர்க்கரை போட்டுடலாங்க. இப்போ ஒரு அடி அடிச்சிடலாங்க. இப்போ அரைச்சாச்சுங்க. நம்ம வடிகட்டினோம்லங்க, அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ பாதாம் பிசின் சேர்க்குறேங்க.
இதுல சப்சா சீசன் சேர்த்துக்கலாமா?
ஆ சம்சா ஆ ஆமாம்.
இது இருக்கா சேர்த்துக்கலாம்.
இப்போ பால் ஊற்றிடலாங்க. வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ சொல்லுங்க.
நல்லா குளு குளுன்னு நம்ம வீட்டில் பால் பசும்பால் காய வச்சு நல்லா ஆற வச்சு ஊற்றிருக்கிறோம். நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறோம். பாதாம் பிசின் ஊற போட்டு போட்டிருக்கிறோம். இதெல்லாம் சேரும் பொழுது உடம்புக்கும் நல்லது. நம்ம இந்த வெயில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமான வெயிலுங்க. இந்த குட்டீஸுகளுக்கு இப்படி போட்டு குடிக்கும் பொழுது இந்த மாதிரி வெள்ளையா இருக்குல்ல, அதெல்லாம் வாயில குடிக்கும்போது மீசையாட்டம் இருக்கும். அதுவே நம்ம சொல்லி பாருடா மீசையெல்லாம் இருக்கு, எங்க ஐயாவுக்கு மீசையெல்லாம் இருக்கு, என் மகனுக்கு மீசையெல்லாம் இருக்கு, என் மகளுக்கு மீசையா இருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அம்மா. சரிங்களா? நீங்க அம்மாட்ட வேணுங்கிறத கேட்கும் பொழுது அவங்க போட்டு கொடுப்பாங்க ஆசையா. இன்னும் நீங்க கரெக்டா போட்டு கொடுக்கும் பொழுது நீங்க குடிச்சிக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும் போட்டு குடிக்க. சரிங்களா? இந்த நான் எங்க வீட்டு பேரன் பேத்திக்கு அம்மாச்சி ஆயிட்டேன், அப்பத்தாவும் ஆயிட்டேன்.
எங்கள் எங்கள் பேர பிள்ளைகளுக்கு சொல்கிறதாட்டம் தான் எல்லா பேர பிள்ளைகளுக்கும் நான் சொல்கிறேங்க. நீங்கள் அம்மா அப்பா கொடுக்கறத சாப்பிட்டுக்கோங்க. வெளியில் வெயில் அகாலமாக அடிக்குது, வெயிலுக்கெல்லாம் போய் விளையாடாதீங்க. வீட்டுக்குள்ளேயே இருங்க, வீட்டுக்குள்ளேயே விளையாடுங்க, நல்லா தண்ணி குடிங்க, சரிங்களா? பாட்டில் முலாம்பழம் ஜூஸு ரொம்ப அருமையாக போட்டாச்சு. வீட்டில் எந்த விதமான கலப்படம் இல்லாமல் சம்சா விதையை ஊற போட்டு, பாதம் பிசன் ஊற போட்டு கலந்துருக்குறோம், நாட்டு சர்க்கரை கலந்துருக்குறோம், பசும்பால் கலந்துருக்குறோங்க. இது உங்களுக்கு எல்லாத்துக்கும், என் பேரன் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். நீங்களும் அம்மாட்ட சொல்லி போட்டு தர சொல்லி சாப்பிடுங்க. ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிடாம இப்படி போட்டு கொடுத்து சாப்பிட வைங்க. பேரண்ட்ஸ்கிட்டையும் நான் சொல்லிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.